வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது கொழும்பில் மிக முக்கியமாக பேசப்படுகின்ற விடயம் அம்ஷிகாவினுடைய விடயம். அம்ஷிகாவினுடைய தற்கொலை என்பது பேசப்படுகின்ற விடயம். மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. பாடசாலைக்கு எதிராகவும் மற்றும் ஒரு டியூஷன் சென்டருக்கு எதிராகவும் இந்த போராட்டம் நடைபெற்றது. ஆனால் இந்த போராட்டத்தின் பின்னர் தான் பல நடவடிக்கைகளை பிரதமர் போன்றவர்கள் எடுக்கக்கூடியதாக இருந்ததா என்கின்ற கேள்வி எழுகிறது. இதுல முக்கியமாக குற்றம் சாட்டப்படுகின்ற ஒரு நபர் ஜேவிபியின் முக்கியமான ஒரு அங்கத்தவர், அந்த தொகுதி அமைப்பாளர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாம் இன்று தாகா ஈன்சினோடு நாம் பேசுவோம். ஏன் இவ்வாறு நடைபெறுகிறது? ஒரு ஜேவிபி அங்கத்தவர் என்றால் அவருக்கான சலுகைகள் இருக்கின்றதா என்பதுதான் இங்குள்ள பிரச்சனை. அஸ்ஸலாமு அலைக்கும் தாகா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தாகா, இந்த பிரச்சனையில வந்து நான் அந்த அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல அந்த ஒரு பத்த ஊடகவியலாளர் சந்திப்பில அவரோட சேர்ந்து நீங்களும் நின்று நின்று கொண்டிருந்தீர்கள். அதனாலதான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அவர் தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளராக இருக்கின்றார் கொழும்பு மாவட்டத்தில். அப்ப அவர் இந்த பிரச்சனைக்குள்ள வாரார். அம்ஷிகா அந்த தற்கொலை செய்து கொண்ட பிரச்சனைக்குள்ள வாரார். அந்த பிள்ளையை ஏசினது, அந்த பிள்ளையை திட்டினது என்று சொல்லி. ஆனா அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு என்னன்னா, அந்த பிள்ளைக்கு காதால ரத்தம் வந்தது, மூக்கால ரத்தம் வந்த அந்த விஷயங்களை சொல்லி கொண்டிருக்கிறார் டியூஷன் சென்டர்ல. அந்த உண்மையான விளக்கத்தை ஒரு முழுமையா தாங்க எனக்கு.
உண்மையிலே இந்த மாணவிக்கு நடந்த சம்பவம் என்பது, அதாவது அவருடைய அபியூஸ், அந்த மாணவியை தவறான விதத்திலே பாவித்தது அல்லது ப தவறான முறையில் மாணவியோடு நடந்து கொண்டது என்பது ஒரு மிலேச்சத்தனமான செயல். அது யார் செய்திருந்தாலும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. நானும் அவர்களோடு இருக்கிறேன். இந்த இடத்திலே வெள்ளவத்தையிலே ஒரு பாடசாலை, நான் பேர பாடசாலையின் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் நான் ஒரு ஊடக தர்மம் என்ற அடிப்படையில் நான் பாடசாலையின் பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை. அந்த பாடசாலையிலே நான் ஒரு சம்பவம் இடம்பெறு இடம்பெறுகிறது. கணித ஆசிரியர் மூலமாக, ஆசிரியருடைய பெயரையும் நான் குறிப்பிட விரும்பவில்லை. கணித ஆசிரியர் மூலமாக, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இருந்தாலும் நான் ஒரு அருவருப்பான ஒரு ஒருவருடைய பெயரை நான் உச்சரிக்க விரும்பவில்லை, அவ்வளவுதான். ஒரு அருவருக்கத்தக்க செயலை செய்திருக்கிறார், நான் உச்சரிக்க விரும்பவில்லை. எனவே அவர் இவ்வாறான ஒரு விடயத்தை தன்னிடம் கல்வி கற்க வந்த மாணவியை தவறாக பயன்படுத்தியிருக்கிறார், தவறான விதத்திலே அவர் நடத்தி இருக்கிறார் என்பதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய விடயம். இந்த சந்தர்ப்பத்திலே பாடசாலை நிர்வாகம், அதிபர் உட்பட பாடசாலை நிர்வாகம் வெள்ளவத்தை போலீசாரிடம் ஏதோ ஒரு புகார் செய்கிறார்கள். அந்த புகாரிலே இந்த மாணவி குறித்த விடயத்தில் மாணவி ஆசிரியரோடு பிழையாக நடந்து கொண்டார் அல்லது அவ்வாறான ஏதோ ஒரு விதத்திலே பாடசாலையை காக்கின்ற விதத்திலே தான் அவர்கள் புகார் செய்திருக்கின்றார். எனவே வெள்ளவத்தை போலீசார் என்பவர்கள் இந்த விடயத்திலே ஆழமாக எந்த ஒரு விடயத்தையும் ஆராயவில்லை. இது நடந்த சம்பவம் டிசம்பர் மாதம் அளவிலே, அக்டோபர் அல்லது டிசம்பர் மாதம் அளவிலே தான் இது இடம்பெறுகிறது. எனவே இந்த மாணவிக்கு அதற்கு பின் பாடசாலை நிர்வாகம் நற்சான்றிதழ் வழங்கி ஏதோ ஒன்று அடிப்படையில கொட்டகேனை பகுதியில் இருக்கக்கூடிய குட் ஷெப்பர்ட் பாடசாலையிலே அந்த மாணவியை இணைந்து தொடர்ந்து கல்வியை தொடர்வதற்கான நடவடிக்கைக்காக அவர்கள் அந்த விடயத்தை செய்து கொடுக்கின்றார்கள். இந்த மாணவி இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தான் கல்வியை அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் அடிப்படையில் கொழும்பு பிரதேசங்களிலே தனியார் கல்வி நிறுவனங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே இவர் ஒரு கல்வி நிறுவனத்தில் வந்து சேர்கின்றார். அவர் கல்வி நிறுவனத்தில் சேர்கின்ற போது அந்த கல்வி நிறுவ நிறுவனத்தின் நிர்வாகியோ அல்லது அதற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மேனேஜரோ அந்த மாணவிகளை சேர்த்து கொள்வதும் சேர்த்து கொள்ளாமல் இருப்பதும் அவர்களுடைய ஒரு உரிமை. சில நேரம் கெட்ட பாவனை உள்ள ஒரு மாணவன், இவர் கெட்ட பாவனை உள்ள மாணவன் மாணவன் என்று தெரிந்து கொண்டு அந்த நிறுவனத்திலே அவர்கள் சேர்க்க விருப்பப்பட மாட்டார். ஒரு ஒரு சிகரெட் பாவிக்கிற ஒரு பொடியனா இருக்கலாம், அல்லது ஏதாவது மது பாவிக்கக்கூடிய ஒரு பொடியனா இருக்கலாம். இப்போ சர்வசாதாரணமாக கொழும்பு பிரதேசங்களே சிறு மாணவர்கள், ஓலவல் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அவ்வாறான விடயங்களிலே ஈடுபட்டு கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல். இவ்வாறான மாணவர்கள் அதே மாதிரி தவறான சில பிழை விடயங்களிலே ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை இணைத்துக் கொள்வது இணைத்துக் கொள்ளுவதும் இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் அவர்களை அங்கிருந்து நீக்கி விடுவதும் அந்த நிறுவனத்தின் உரிமையாளருக்குரிய ஒரு கடமை. இந்த சந்தர்ப்பத்திலே பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி அளவிலே தான் இந்த மாணவி அந்த கல்வி நிலையத்தை விட்டு நீக்கப்படுகிறார். இது இவர்கள் கூறுகின்ற அடிப்படையிலே இவர்கள் வன்மையாக கண்டித்தாரா அல்லது மாணவிகளுக்கு மத்தியில் இவர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள், அதாவது மாணவியின் பக்கத்தில் இருக்கக்கூடிய தரப்பினர் சொல்கிறார்கள், எல்லா மாணவிகளுக்கு முன்னால் எந்த மாணவியை அவமானப்படுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார். ஆனால் இவருடைய
ஆனால் இவர் வந்து இவர் என்பிபி அமைப்பாளர் என்ற காரணத்தினால ஒரு சொஃப்டா கையாண்டிருக்கின்றீங்க என்றதானே குற்றச்சாட்டு.
இல்ல, அதாவது அப்படி இல்லை, இந்த விஷயம் இவர் என்பிபி என்று சொல்றதுக்கு வரைக்கும் என்பிபி அதுல எந்த விதமான இதுவும் நடக்கல. அதான் அந்த முழுமையாக அந்த விஷயத்தை கேட்டீங்களா இருந்தால் தவறு எங்கு இருக்கிறது, எந்த இடத்திலே இவர் இழுத்து விடப்பட்டிருக்கிறார் என்ற விடயம் உங்களுக்கு தெரிய வரும். இப்ப இது இந்த பிள்ளை ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி அளவிலே இந்த நிறுவனத்திலே சேர்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஆகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே இந்த மாணவி அந்த நிறுவனத்தை விட்டும் விலகி வெளியே சென்று விட்டார். பிப்ரவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு ஒரு பத்து நாள், மார்ச் மாதம் முழுமையாக இருக்கின்றது. அப்ப அதுல ஒரு ஒன்று ஒரு மாதம் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஒரு நாட்கள். திரும்ப ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த மாணவி தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டு உயிரை நீத்திக் கொள்கிறார். ரொம்ப மன வருத்தமான விடயம். இந்த மாணவியினுடைய இறப்பு என்பது யாராலும் ஈடுகட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு இழப்பு. நல்ல ஒரு மாணவி, சிறந்த ஒரு மாணவி. இந்த மாணவியினுடைய இழப்பு என்பது சமூகத்தால் ஈடுகட்ட முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. எனவே இந்த மாணவி இந்த சம்பவம், அதாவது அந்த தனியார் கல்வி நிறுவனத்திலே சம்பவம் இடம்பெற்றதற்கு பின் கிட்டத்தட்ட இரண்டரை மாதங்கள் அல்லது எழுபது நாட்கள் உயிரோடு இருந்திருக்கிறார். இவர் இவ்வாறு மாணவிக்கு மாணவி மற்ற மாணவர்களுக்கு முன்னால் இவரை அவமானப்படுத்தி இருப்பாராக இருந்தால் இந்த விபரீதமான முடிவை எழுபது நாள் பிந்தும் வரைக்கும் அவர் எடுக்க வேண்டும், எழுபது நாளுக்கு பிந்தித்தான் எடுக்கணுமா என்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது. ஆனால் அந்த பத்து நாள்லயோ பதினஞ்சு நாள்லயோ அந்த மாணவி எடுத்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருந்தா பத்து நாள் பதினஞ்சு நாள் எடுத்திருக்கலாம். ஆனால் எழுபது நாள், கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் அந்த மாணவி உயிரோடு இருந்திருக்கிறார். அதற்கு பின் இந்த மாணவி வேறு பிரைவேட் இன்ஸ்டிடியூட்டுக்கும் போனதாக அது அவருடைய தரப்பினரே கூறுகின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாணவி நடன வகுப்புக்கு சென்றிருக்கிறார். நடன வகுப்பினுடைய அந்த நடன குரு, அந்த ஆசிரியை அவரும் குறிப்பிடுகிறார், இருபத்தி நான்காம் திகதி கொஞ்சம் அழுதார் இந்த மாணவி, மிகவும் மோசமாக அழுதால், என்னை என்னை தேவையற்ற கேள்விகள் கேட்கின்றார்கள், எங்க தொட்டாங்க எங்க பிடிச்சாங்கன்ன மாதிரிலாம் என்ன கேட்கிறாங்க, தப்பு செஞ்சவங்கெல்லாம் இந்த சும்மா இருக்கிறாங்க, தப்பு செய்யாத நான் தான் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன் ரீதியில பேசி இருபத்தி நாலாம் தேதி பேசியதாக இது நான் சொல்லவில்லை, அந்த மாணவியினுடைய நடன ஆசிரியையே குறிப்பிடுகிறார். இதற்கு இடைப்பட்ட காலங்களிலே வீடு, வீட்டில் இருக்கக்கூடிய அண்மித்த அண்மையில் இருக்கக்கூடியவர்கள், மற்ற வகுப்பினர்கள், பாடசாலையிலும் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இது ஸ்ப்ரெட் ஆகியாச்சு இந்த பிள்ளையோட விஷயம். இதற்கிடையில் கொட்டகேனை போலீசாரிடம், கொட்டாஞ்சேனை போலீசாரிடம் புகார் ஒன்று செல்கிறது. யார் அந்த புகாரை கொடுத்தார்கள்? கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் அளவிலே தான் இந்த புகார் செல்லுகின்றது. இந்த மாணவி இவ்வாறு ஒரு ஆசிரியர் மூலமாக தவறாக பயன்படுத்தப்பட்ட ஒரு மாணவி, பிழையான ஒரு விதத்திலே பயன்படுத்தப்பட்ட மாணவி இந்த விலாசத்திலே இருக்கிறார் என்ற விடயத்தை ஒன் ஒன் நைனுக்கு அல்லது ஒன் ஜீரோ நைனுக்கு கால் பண்ணி போலீசாரிடம் புகார் செல்லுகிறது. இதை துரிதமாக போலீசார் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். எது? அந்த இருபத்தி நான்காம் தேதி தன்னோடு உரையாடினார் இந்த மாணவி. அதற்கு முன்னெல்லாம் இந்த மாணவி டிக்டாக்ல போட்டிருக்கிறார், சிரித்து கண்டு விளையாடி கண்டு சந்தோஷமாக டிக்டாக்ல போட்டு அப்டேட் பண்ண எல்லாமே அந்த மாணவிட்டு அந்த கலக்கமோ அது சம்பந்தப்பட்ட எந்த விதமான டென்ஷனோ இல்லாத நிலைமையில அந்த மாணவி இருந்திருக்கிறார். எப்ப பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ராஜேஸ்வரியில இருந்து வெளியேறிய பின்னர் இந்த மாணவி அந்த நடன கிளாஸுக்கு போன சந்தர்ப்பத்துல டான்ஸ் கிளாஸ் டீச்சரோட சந்தோஷமா இருந்த சில வீடியோக்களையும் அவ போட்டிருக்கிறான். எந்த விதமான பெரிய அந்த தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடக்கூடிய ஒரு சிந்தனையில இருந்த அளவு இல்லை. அப்படி ஈடுபடுவதாக இருந்தால் அந்த மாணவி அவ்வாறு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அந்த பதினெட்டாம் தேதி இவருடைய சொட்டான் இந்த மாணவியை கொலை தற்கொலை செய்வதற்கு தூண்டியதுன்னு சொல்லி இருந்தால் இந்த மாணவி அதற்கு பிற்பட்ட அந்த எழுபது நாட்கள்லையும் இந்த நடன கிளாஸுக்கு போயிருக்குது. நடன கிளாஸ்ல எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாத நிலையில அந்த பிள்ளை அழகான முறையில இருந்திருக்கு. போலீசாரிடம் இந்த விசாரணை செல்கிற கொட்டாஞ்சேனை போலீசாரிடம் இந்த விசாரணை சென்ற பின்னர் அந்த மாணவிக்கு தெரியும் தான் எந்த விதத்திலே பாதிக்கப்பட்டேன் என்ற விடயம் அந்த மாணவிக்கு தெரியும். ஆனால் வெளியால் சொல்லாமல் இருந்திருக்கலாம். இது ஜேஎம்ஓ ரிப்போர்ட் வருகிறது. ஜேஎம்ஓ ரிப்போர்ட்ல உண்மைத்தன்மை வெளியாகுது. உண்மைத்தன்மை வெளியாகினால் இந்த மாணவிக்கு தெரியும் தனக்கு நடந்தது என்ன என்பது. அந்த ஜேஎம்ஓ ரிப்போர்ட் வந்து தன்னை சமூகத்தின் மத்தியிலே கேவலப்படுத்திவிடும் என்பதை அந்த மாணவி உணர்கிறார். வைத்தியரை நாடுகிறார்கள். வைத்திய பரிசோதனைகள் இடம்பெறுகிறது. வைத்திய பரிசோதனையின் பின் இந்த மாணவியினுடைய நிலைப்பாடு மாறுகிறது. எப்போது வைத்தியரை பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு போலீசாரின் உதவியுடன் அந்த விடயம் இடம்பெறுகிறதோ அதன் பின் தான் இந்த மாணவி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு செல்கிறார். இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். வெறுமனே அந்த விடயங்களை எல்லாம் மறந்துட்டு, ஆஹ் வைத்திய குறிப்புகளை மறந்துட்டு, கொட்டாஞ்சேனை போலீசாருடைய விசா விசாரணை எல்லாம் விட்டுட்டு இந்த ராஜேஸ்வரியினுடைய ஆசிரியர் தான் இதற்கு காரணம் என்று சொல்றதுக்கு காரணம் என்னங்கிறது இப்பதான் வாரம். இவர் எந்த பிரதேசத்திலே அவர் ஒரு அமைப்பாளராக இருக்கிறார் என்றால் கொட்டாஞ்சேனை பிரதேசம். இப்ப நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கணும் என்று விரும்புகிறேன். நீங்க எனக்கு பதில் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ராஜேஸ்வரி ஆசிரியர் சிவானந்த ராஜா என்பவர் எந்த பிரதேசத்தின் அமைப்பாளராக இருக்கிறார் சொல்லுங்க? கொட்டாஞ்சேனை.
எனக்கு
கொட்டாஞ்சேனை கொட்டாஞ்சேனை பிரதேசம் என்பது யாருடைய அரசியல் கோட்டையாக இருக்கிறது? அந்த பிரதேசத்தில் கிட்டத்தட்ட மூன்று தடவை அல்லது நான்கு தடவை அந்த பிரதேசத்தின் வாக்குகள் மூலமாக பாராளுமன்றம் சென்றது யார்?
மனோ கணேசன். மனோ கணேசன்.
மனோ கணேசன். இது நான் சொல்லவில்லை, நீங்களே சொல்கிறீர்கள். ஊடகவியலாளர் அடிப்படையிலே நீங்க அறிந்த விஷயம். இங்கு அவர் கடந்த தடவை தேர்தலிலே தோல்வி அடைகிறார். கடந்த தடவை அவர் தோல்வி தோல்விக்கு காரணம் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட சிவானந்த ராஜா என்பவர். சிவானந்த ராஜா என்பவருக்கு கிடைத்த வாக்குகளில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்கு அளவிலே அந்த குறித்த பிரதேசத்திலிருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய குறித்த நபர் இவர் மூலமாக தன்னுடைய வாக்குகள் சிதைக்கப்பட்ட நிலையிலே தோல்வி அடைந்த நிலைக்கு போகிறார். எனவே இவர் இவருடைய முகாமைத்துவம், இவருடைய நட்பெயர் முப்பத்தைந்து வருட காலங்களாக இந்த இன்ஸ்டிடியூட்டை நடத்தி வரார். எந்த குறைபாடுகளும் குறைகளும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி வரார். அந்த பிரதேசத்தில் முப்பத்தஞ்சு வருட காலங்களுக்குள் கல்வி கற்ற மாணவர்கள் இவருக்கு வாக்களிக்கிறார்கள். கல்வி கற்ற மாணவர்கள் இவர் குறித்த நல்ல நல்ல அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியிலே பரப்புகிறார்கள். இவருடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதன் மூலம் எதிர்காலத்திலே தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முடிவிலே பின்புலத்தில் செயற்படுகிறார்கள்.
இல்லைங்க, இது வந்து ஒரு அரசியல் வரன்
அதே நேரம் அதே நேரம் இந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே அந்த கொழும்பு மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகளும் ஆறு வட்டாரங்களும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்கிறது. கீழ்மட்ட அரசியலிலும் அவர் முழுமையாக நிர்மூலமாக்கப்பட்டு விட்டார். எனவே எதிர்காலத்திலே தனக்கு அரசியல் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த சிவானந்த ராஜா என்ற நட்பேருக்குரிய ஒரு மனிதர் மூலம் அழுக்கையும் இழுக்கையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இவரை வேண்டுமென்றே இந்த இடத்திலே இழுத்து விடப்பட்டிருக்கிறார்.
இல்ல. எனக்கு என்ன விஷயம்னா, நீங்க வந்து உண்மையாகவும் சத்தியமாகவும் மனச்சுத்தியோடும் இந்த விஷயத்தை நீங்க வெளிப்படுத்துறீங்களா?
நிச்சயமாக நான் ஒரு ஒரு நான் ஒரு என்பிபி உறுப்பினர் அல்லது ஜேவிபி உறுப்பினருக்கு அப்பால் சென்று அவர் குறித்த நல்ல அபிப்பிராயம் கொண்டு அவர் குறித்த நல்ல விடயம் எனக்கு தெரியும். ஒரு பொம்பளைக்கு பக்கத்துல நின்று பேச மாட்டார், அவர் தூரமாயிருவார். அவர் யாராவது பொம்பளை வந்து பக்கத்துல பேச முதலாவது சுற்றுமுட்டு பார்ப்பார் மனுஷன். அவருடைய இயல்பு அப்படித்தான். தன்னை பத்தி தவறான கருத்துக்கள் யார் மூலம் பெண்களோட கதைக்கிறான கருத்துக்கள் வந்துடக்கூடாது என்ற விஷயத்துல இருப்பார். அதே நேரம் பாடசாலை மாணவர்களுடைய இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர். மாணவிகள் டீனேஜ்ல இருக்கக்கூடியவங்க யாரையாவது லவ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா யாரு பொறுப்பு கூறுறது? உங்கள்கிட்ட தானே கொண்டு வந்து விட்டோம்னு நாளைக்கு பெற்றோர் கேட்பாங்க. கண்டிப்பாக இருக்கணும், அவர்கள் கண்டிப்பாக இருந்திருக்கிறார். ஆனால் அத்தனை மாணவர்களுக்கு முன்னால் இவர் இவரை கேவலப்படுத்தினார் என்பது பொய். இதிலே அவர் சொல்லுகின்ற ஸ்டேட்மெண்ட் உண்மையானது. அவர் அந்த மாணவியை உள்ளுக்கு இருக்கிற நேரம் அந்த மாணவிக்கும் இந்த மாணவியுடைய தாயாருக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் குறிப்பிடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தூரம் இருக்குன்னு சொல்றார். அந்த தூரத்திலிருந்து இந்த கதைக்கிறார் தாயோட தாயோட கதைச்சு உரையாடி கொண்டிருப்பதை மாணவி திரும்பி பார்க்கிறார். பேக்கை எடுத்துட்டு வந்து வாங்க அம்மா போவோம்னு போறார். போனதுக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபது நாள் இந்த பிள்ளை உயிரோட வாழ்ந்திருக்கு. இந்த எழுபது நாட்களுக்கு நாளுக்குள்ள இவர் மாத்திரம்தான் இவளை அவமானப்படுத்தினாரா, அல்லது இந்த மாணவி வேறு கிளாஸுக்கு போற இடத்துல அங்கே ஏதாவது சம்பவம் நடந்துச்சா? அப்படி இல்ல போலீசாரிடம் புகார் செய்யப்பட்ட பின் இந்த பிள்ளை மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதற்கு பின் இந்த குழந்தையுடைய மனநிலை மாறியதா? இவையெல்லாம் ஆராயப்பட வேண்டிய விடயம். வெறுமனே அரசியல் தேவைக்காக ஒருவரை குற்றச்சாட்டி அவர் தவறானவர் என்பதை சித்தரிப்பது என்பது மிக கேவலமான ஒரு அரசியல். அரசியலிலே தோற்றுவிட்டீர்களாக இருந்தால் நீங்கள் செய்த தவறு
ஆனா இல்ல இல்ல இந்த குற்றச்சாட்டை வந்து பெற்றாரும் ஆசிரியர்களும் தானே முன்வைத்தார்கள். மனோ கணேசன் பாராளுமன்றத்துல பேசினது தானே.
சரி. சரி, வரையில பின்னணியில செயற்படுறவங்க முன்னுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, அந்த ஆசிரியை குறிப்பிடுறார், ஆசிரியர் சங்க தலைவி ஆசிரியரால் குறிப்பிடுகிறார், இந்த லெட்டர் எங்கட கையில இருக்குது. ஏன் மரண விசாரணையின் போது இந்த லெட்டரை போலீசாரிடம் கையளிக்கவில்லை? கொடுக்கணுமா இல்லையா? கேள்வி வருதா இல்லையா?
போலீஸ் இல்ல, ஆரம்பத்துல போலீசார் இந்த விசாரணையை தள்ளி போட்டார்களே.
எங்க தள்ளி போட்டிருக்காங்க?
எங்க தள்ளி போட்டாங்க? மரண விசாரணைங்கிறது தள்ளி போடுற ஒரு விசாரணை இல்லையே. மாணவி மரணித்த ஆரம்பத்திலே இந்த பிள்ளையோட விஷயத்துல ஜிஎம்ஓ ரிப்போர்ட் எடுத்திருக்கிறாங்க. ஜிஎம்ஓ ரிப்போர்ட் எடுக்கிற அளவுக்கு போலீசார் செயற்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாணவியை வைத்தியசாலைக்கு கொண்டு வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தி இருக்காங்க. வைத்திய பரிசோதனை உட்படுத்தாம ஜேஎம்ஓ ரிப்போர்ட் தரமாட்டாங்களே, ஜேஎம்ஓ ரிப்போர்ட் கொடுக்க மாட்டாங்களே, ஜேஎம்ஓ ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. இது நாம இந்த உரையாடல் என்பது அந்த மாணவியுடைய மரணத்தை கொச்சைப்படுத்துவதா யாரும் தவறான கருத்துக்குள் செல்லவும் கூடாது, விமர்சித்து விடவும் கூடாது.
நிச்சயமா இல்ல, நிச்சயமா இல்ல. அதுக்கு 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 அப்படி
இதுல இதிலே தவறான ஒருவர் இணைத்து விடப்பட்டு ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டித்து விடப்பட தண்டி தண்டித்து விடப்படக்கூடாது. இந்த இடத்திலே இவர் நிரபராதியா இருக்கிறார். வீணாக இவர் அரசியல் தேவைக்காக, அரசியல்ல எதிர்காலத்தில் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக அரசியல் தேவைக்காக இவர் இழுத்து விடப்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே நான் அவருக்கு நியாயமான பக்கத்தில் நான் போய் நிற்கிறேன், அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரை நியாயம் இல்லாத இடத்துல நான் நிற்க மாட்டேன். அது இதே இடத்துல இவர் செய்திருந்தா இவருக்கு எதிராக நானே குற்றச்சாட்டு வைக்கிற ஆளாக தான் நான் இருந்திருப்பேன். ஆனால் இவருடைய பக்கம் நியாயம் இருக்கிறது. இவர் உண்மையிலே தவறு, அந்த இவர்கள் குறிப்பிடுகின்ற தவறுக்கு இவருக்கு இவருக்கு அந்த அதனாலதான் இந்த மாணவி தூண்டப்பட்டாங்கிறது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இந்த மாணவியினுடைய நிலை மாறுகின்றது. கொட்ட கொட்டகேனே போலீசாருடைய விசாரணையும் ஜேஎம் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின் அந்த மாணவி தன்னுடைய நிலையை வெளிப்படுத்த போகிறார்கள் என்ற இடத்திலே மாணவி கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சிருக்கலாம். அந்த அடிப்படையில் மன அழுத்தத்திலிருந்து, ஏற்கனவே மன அழுத்தத்திலிருந்த இதில இருந்த மாணவி அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது அந்த நடன ஆசிரியரோடு போட்டிருக்கக்கூடிய டிக்டாக்ல வீடியோக்கள் எல்லாம் பாருங்க, சிரித்த முகத்தோடு சந்தோஷமா அந்த பிள்ளை இருக்குது. அந்த காலத்துல அந்த அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, அதாவது இந்த சம்பவம், இந்த ஆசிரியர் குறிப்பிட்ட சிவானந்தராஜா ஆசிரியருடைய இன்ஸ்டிடியூட்ல நடந்த அந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த பிள்ளை டான்ஸ் கிளாஸுக்கு போகுது. டான்ஸ் கிளாஸ்ல சிறப்பான முறையில சிரித்து சந்தோஷமாக அவற்றையெல்லாம் மறந்த நிலையில அந்த பிள்ளை இருக்கு. ஆனா அந்த அது மாற்றம் அடைகிறது எப்போ என்றால் கொட்டஹானே போலீசார் அவருடைய விசாரணை மேற்கொள்வதும் ஜேஎம்ஓ ரிப்போர்ட்டுக்காக மருத்துவ பரிசோதனைக்கு அந்த பிள்ளை உட்படுத்தப்பட்ட பின் தான் அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது உண்மையிலேயே அந்த பிள்ளை அறிஞ்ச நிலையில இருக்கு. அது தவறான விதத்திலே கற்பு சூறையாடப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது அந்த பிள்ளைக்கு உண்மையிலே
இல்ல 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 உண்மையில அந்த அப்படி ஒரு குற்றச்சாட்டே இல்ல. அதுல வந்து சொல்லப்பட்டதுன்னா துஷ்பிரயோகம் தான் செய்யப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்.
ஓ துஷ்பிரயோகம் வரக்கூடிய அந்த அவட துப்பட்டாவை காட்டினா நம்ம துஷ்பிரயோகத்துக்குள்ளுக்கு தான் போகும். அதாவது அபியூஸ்ங்கிறது வந்து வெறுமனே அந்த பாலியல், உடல் ரீதியான பாலியல் மாத்திரமல்ல, அந்த மாணவியினுடைய ஷர்ட்டை கலட்டுறதோ, ஷர்ட்டை பிடிச்சிருக்கிறதோ, கையை பிடிச்சிருக்கிறதோ, அதுவும் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளுக்கு தான் வரும். அது அந்த அது தெளிவு எனக்கு இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த மருத்துவ பரிசோதனைக்கு பின் ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சொல்லப்படுது என்னன்னு சொன்னால், ஜேஎம்ஓ ரிப்போர்ட் என்ன சொல்லுது? இந்த மாணவி அபியூஸ் ஆக்கப்பட்டிருக்கிறார் ரிப்போர்ட் அந்த மருத்துவ பரிசோதனை கொடுக்கும். அந்த மருத்துவ பரிசோதனை நாங்க பார்க்க இல்லை. ஆனால் அந்த மாணவிக்கு தெரியும் தானே, நான் தன் எந்த விதத்திலே தான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது அந்த மாணவிக்கு தெரியும். மருத்துவ பரிசோதனை ரிப்போர்ட்டை ப பகிரங்கப்படுத்துவார்களா இல்லையான்ற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு சிந்திக்கக்கூடிய வயசு இல்லை. பதினாறு வயசுங்கிறது இப்படி பப்ளிக்ல தன்னோட மருத்துவ பரிசோதனை எல்லாத்தையும் காட்டுவாங்கன்னு தெரியாது. பரிசோதனை செய்யப்பட்ட பின் அந்த மாணவி பயந்திருக்கிறான். இது யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். இதுல அந்த அந்த விடயங்கள் சிந்திக்கப்பட வேண்டிய விடயங்கள். அவ்வாறு இல்லாமல் இது அந்த நான் குறித்த சிவானந்தராஜா ஆசிரியருடைய அந்த இன்ஸ்டிடியூட்ல இடம்பெற்றதுக்கு பின் இந்த மாணவியுடைய ஆக்டிவிட்டிஸ், இந்த மாணவியினுடைய செயற்பாடுகள் என்பது தெளிவாக காட்டுகிறது. இந்த மாணவி அந்த டான்ஸ் கிளாஸ்ல எவ்வளவு திறமையாகவும் சிறப்பாகவும் சிந்தனையோடும் சிரித்த முகத்தோடும் அந்த மாணவி இருக்கு இருந்திருக்கிறார் என்பது தெளிவாக விளங்குகிறது. அது டிக்டாக்ல நிறைய வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த மாணவி குதூகலமாக அந்த மற்றவங்களோட இருக்குது. அப்ப இந்த மின்னிலை அது சிவானந்தராஜா ஆசிரியர் எல்லாருக்கும் முன்னால் அவமானப்படுத்தினார் என்றால் அது ஒரு குறி ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு வாரத்துக்குள்ள அந்த முடிவு எடுத்திருக்கலாம். எழுபது நாட்கள் அந்த பிள்ளை உயிரோடு தான் இருந்திருக்கு. அப்ப அந்த இடத்துல பல கேள்விகள் வருது. அங்க இவர் என்ன தேவைக்காக என்றால் தோல்வி அடைந்த அரசியல்வாதி, உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலும் ஆறு தொகுதிகளும் கைப்பற்றப்படுகிறது, இதிலும் தான் அடிமட்ட அரசியலிலும் தோல்வி அடைந்திருக்கிறேன் என்பதை உணர்கிறார். இவரை நிர்மூலமாக்க வேண்டுமாக இருந்தால் இவர் மீதான ஒரு இழுக்கை ஏற்படுத்த வேண்டும், குற்றச்சாட்டை ஏற்படுத்த வேண்டும். அந்த இடத்துல பாருங்க, வெள்ளவத்தையில வெள்ளவத்தையில நடந்த ஆர்ப்பாட்டத்துல உண்மையிலேயே அந்த பிள்ளையை அபியூஸ் பண்ண சேருக்கு செருப்பால் அடிக்கிறதை விட சிவானந்த ராஜாவே குறிவைத்து செருப்பால் அடிக்கிறாங்க. பாருங்க அந்த வீடியோ. இவர் தான் அந்த குற்றத்தை செய்தவர் போன்று இவருக்கு தான் கூடுதலாக பேசப்படுறோம், இவரை பத்தி பேசப்படுறோம், இவரை பத்தி தான் அடிக்கிறது இந்த விஷயங்கள். இதே நேரம் இதுல அந்த நான் நேற்று முந்தின நாள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இதுல அந்த ஆசிரியர் சங்கத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆசிரியை அவர் குறிப்பிட்டார், தங்களை பத்தின தனிப்பட்ட விஷயங்களையும் தற்போது முகநூலிலே எடுத்து வெளியில போட்டு எங்களை அவமானப்படுத்துறாங்க என்றால் அப்ப அவங்களும் சரியானவர்களா பிழையானவர்களா என்ற ஒரு அவவே சொல்றா, ஸ்டேட்மெண்ட் அவ கொடுக்குறா. தங்களை பத்தின தனிப்பட்ட வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் அவங்க முகநூல்ல வெளியிடுறாங்க வெளியிடுறாங்கடா அப்ப அவங்க தவறானவர்களான்ற ஒரு விஷயத்தை அவவே வெளிப்பட்டு, நான் ஒன்றும் சொல்லல, அவ சொல்ற விஷயத்தை தெரிஞ்சல, அவவே அவரோட வாயால சொல்ற அந்த விஷயத்தை. அப்ப ஒவ்வொருவரும் அதுல தேடப்படுகிறார்கள். இந்த விடயத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை சிவானந்தராஜ ஆசிரியருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கும் ஆதரவானவர்கள் அவங்கள பத்தி தேடுவாங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்துல இவரை போட்டு இழுத்து விடுறீங்களா என்றா இவர் தப்பானவர்னு சொல்லி உங்களுக்கு அதுக்கு கொண்டு கோர்த்து விடுற அளவுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறண்டா இல்ல, அப்படி இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கான அடுத்த தரப்பினர்கள் இருக்கிறாங்க சமூகத்துல, அவங்க செயற்படுவாங்க. அவங்க தேடி பார்க்கிற நேரம் அதுல ஈடுபட்டவர்களுடைய தவறான செயல்கள் தவறான விஷயம் இருக்குமா இருந்தா இன்னார் இன்னார் இப்படித்தானே அவங்க வெளியிடுவாங்க. அதை தடுக்க முடியாது. சைபர் கிரைம் சொல்லி அவங்க முன்னாடி நிப்பாட்டு. சிஐடிக்கு கொண்டு போனது முதலாவது யாரு? சிவானந்தராஜா.
சிஐடிக்கு கொண்டு போகலையே. இவங்க வந்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தை கொண்டு வந்து மக்கள் ஆர்ப்பாட்டத்து மூலம் தான் நாங்கள் செய்யலாம்னு அடிக்கிறோம். ஆனால் சட்ட ரீதியாக அணுகியது யார்? முதலாவது சிஐடிக்கு போனது இவர். இந்த குழந்தையுடைய விடயத்தை போலீசாருக்கு கொண்டு சென்றது யார்? ஒன் ஒன் நைனுக்கு அடிச்சது யார்? அதை தேடி பாருங்க. அப்ப அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், தண்டிக்கப்படணும் என்றதுல அவங்க தான் ஈடுபட்டிருக்கிறாங்க. பாடசாலை நிர்வாகமோ அல்லது இந்த குழந்தையுடைய பெற்றோரோ அவங்க சட்ட ரீதியான விடயத்தை விட அதுக்கு மேலால கொண்டு மக்கள் சக்தி மூலமா செய்யலும்னு அவங்க அடிப்படையில செஞ்சாங்க. அதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, இல்லை என்று இல்லை. மக்கள் போராட்டமும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கு முன்னே அந்த ஆசிரியருக்கு கிடைக்கப்பட்ட புகாரின் அடிப்படையிலே அவருக்கு அந்த புகாரின் அடிப்படையில் அவருக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இவ்வளவு பரப்பத்தலையான ஒரு மிக மோசமான ஒரு காரியத்தை செய்திருப்பாருன்னா மிக மோசமான இப்போது எடுக்கப்பட்ட தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் பாடசாலை நிர்வாகம் அந்த ஆசிரியரை காத்து கொண்டு பாதுகாத்து அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் புகார் செய்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் கல்வி திணைக்களமும் குறித்த சா அது சார்ந்த திணைக்களங்களும் அதற்கான தீர்வுகளையும் அதற்கான நடவடிக்கையையும் எடுக்கும். அந்த அடிப்படையில தான் இவருக்கு இடமாற்றம் ஏற்படுத்தப்பட்டது புத்தளத்தில். ஆனா புத்தள மக்கள் இவ்வாறான ஒருவர் எங்களுக்கு வேணாமாட்டாங்க. உடனடியாக அவருக்கு வேலை இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. சம்பளம் கொடுத்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டதா, சம்பளம் கொடுக்காம இடைநிறுத்தம் செய்யப்பட்டதா என்ற விஷயத்தெல்லாம் ஆஹ் அதிபர் சங்கத்தை இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது அது கல்வி திணைக்களத்தோடு இணைந்தவருக்கு குற்றம் நிரூபிக்கப்படும் வரை, குற்றவாளி என்று நிரூபிக்கப்படும் வரை அவர் சந்தேக நபர். சந்தேக நபருக்கு என்ன மதியத்துல ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்? அவருக்குரிய சம்பளத்தை கொடுக்கத்தானே வேணும். மனித உரிமை மீறலுக்கு போய்த்தாண்டா நான் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறேன், நான் நிரபராதியா இருக்கிறேன், நான் அதுக்கான சந்தர்ப்பத்தை கேட்கிறேன், எனக்கு நீங்க நிரபராதின்னு சொல்றதுக்கு தராம இருக்கக்குள்ள இவங்க உங்க என்ன குற்றவாளியாக்கி எனக்கு சம்பளத்தை நிப்பாட்டி நான் ஒரு மனித உரிமைக்கு போனா அரசாங்கம் குற்றவாளி ஆகுது. எனவே அந்த அடிப்படையில தான் அரசாங்கமும் திணைக்களங்களும் முடிவெடுத்து திணைக்களங்களுக்கான தீர்வுகள் வழங்குது. இப்ப அவர் குற்றவாளி என்ற விஷயத்தை ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சொல்லுதாக இருந்தால், சாட்சியங்கள் சரியா அமையுமா இருந்தால் அவருக்கு சில நேரம் இந்த விஷயத்துல மரண தண்டனை தான் அவருக்கு தீர்ப்பாக அமையுமா இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். கட்டாயம் அது கொடுக்கப்பட வேண்டிய இவ்வாறான மாணவர்கள் நம்பி போகின்ற மாணவர்களுக்கு ஏதாவது உச்சபட்ச தண்டனைகள் வழங்கப்படும். அப்பதான் இதற்கு பின் இருக்கக்கூடிய ஒரு ஒரு திணைக்களங்கள் என்பதும் ஆசிரியர் என்பதெல்லாம் ஒரு தொழில் அல்ல, அதெல்லாம் பணி. ஏன் திணைக்களங்கள் இவர்களுக்கு ஊதியங்கள் ஓய்வூதியங்கள் வழங்கப்படுது? திணைக்களங்கள் என்பது ஒரு பணி, தங்களை அர்ப்பணித்து பணி செய்யக்கூடிய ஒரு விடயங்கள். இந்த பணியிலே ஈடுபடக்கூடியவர்கள் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் எவ்வாறு மனிதர்களாக பார்க்க வேண்டும், எவ்வாறு புனிதர்களாக நடத்த வேண்டும் என்ற விதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது காவல்துறையாக இருக்கலாம், இராணுவத்துறையாக இருக்கலாம், ஏதோ திணைக்களங்கள் எல்லாமே ஓய்வூதியம் பெறக்கூடிய திணைக்களங்கள் என்ன வச்சுக்கிறாங்க. ஏன் அரசாங்கம் அதுக்கு ஓய்வூதியங்கள் வழங்குது? பணி செய்கின்றார்கள். பணியை புரியாத இந்த மாதிரியான ஒரு கேவலங்கட்டவர்கள் எல்லாம் பணியில் இருக்கிறாங்கன்னா நீக்கப்பட அவர்கள் நீக்கப்பட வேண்டும். அத்தாரிட்டி இல்லை. இதெல்லாம் ஒரு திணைக்களங்கள், டிபார்ட்மெண்ட்.
எனவே அந்த
மிக நன்றி தாஹா, மிக நன்றி தாஹா. முக்கியமான பல விஷயங்கள் நீங்கள் என்று விளங்கப்படுத்தினீர்கள். உண்மையில அந்த அந்த மாணவிக்கு சரியான தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்பதில் உங்களுக்கு
நிச்சயமாக நிச்சயமாக நான் அந்த விடயத்தில் நான் அவர்களோடு இருக்கிறேன். அந்த மாணவியின் தற்கொலையிலே மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடியவர்கள் உச்சபட்ச தண்டனை வழங்கி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதிலே துணை போனவர்களாக இருக்கக்கூடிய பாடசாலை நிர்வாகமும் அதுக்கு தண்டனை தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்பதிலே மாற்று கருத்திலே நான் அந்த இடத்திலே அந்த மாணவியோடு சேர்ந்து போராடக்கூடியவர்களோடு நான் இருக்கிறேன். ஆனால் இதிலே இதிலே வீணாக இழுத்து விடப்பட்டவருக்காக நான் அது அவருடைய பக்கத்தில் நிற்க காரணம் அவர் அவ்வாறானவர் அல்ல என்பதை நான் உண்மையிலே உணர்ந்ததன் அடிப்படையில்.
மிக நன்றி. மீண்டும் மீண்டும் மற்றும் ஒரு மிக நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.